Rajinikanth அவர்களுடைய சகோதரனான சத்யநாராயண ராவ் மருத்துவமனையில உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த செய்தி அறிந்த Rajinikanth அவர்கள் பெங்களூர் புறப்பட்டு சென்றிருக்காரு. பெங்களூர்ல இருக்கும் தனியார் மருத்துவமனையில தான் Rajini அவர்களுடைய சகோதரரான சத்யநாராயண ராவ் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய உடல்நலம் குறித்து தற்போது எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலுமே வெளியாகல. இந்த தகவல் அறிந்த Rajinikanth அவர்கள் உடனடியாக பெங்களூருக்கு சென்றிருக்காராம். தற்போது மருத்துவமனையில Rajini அவர்களுடைய சகோதரரான சத்யநாராயண ராவிற்கு தீவிர சிகிச்சையுமே அளிக்கப்பட்டு வருதா. விரைவில் அவர் குணமடைந்து வீடு திரும்புவார் அப்படின்னு ரசிகர்களுமே பிரார்த்தனை பண்ணிட்டும் இருக்காங்க. Rajinikanth சாருடைய பல பட விழாக்களுக்கு அவருடைய சகோதரரான இவர் கலந்து கொண்டிருக்கார். Rajinikanth சாருடைய வாழ்க்கையில அவருடைய அண்ணனின் முக்கியத்துவத்தை பற்றி பல முறை மேடைகளிலேயே பேசியிருப்பார். ரசிகர்களுக்குமே அவரை பற்றி நன்கு தெரியும். விரைவில் அவர் குணமடைந்து Rajini அவர்களுக்கு தொடர்ந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்றது ரசிகர்களுடைய வேண்டுகோளாகவுமே இருக்கு. இதன் அறிந்த பல பிரபலங்களோ Rajini அவர்களை தொடர்பு கொண்டு ஆறுதல் சொல்லிட்டுமே இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா தற்போது நம்ம அஜித்குமார் அவர்கள் சூப்பர் ஸ்டார் Rajini அவர்களை தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தது மட்டுமல்லாமல் ஆறுதல் பேசியும் இருக்காராம். சோ இந்த தகவல் தற்போது வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.